இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் கறவை மாடுகளில் நச்சுக்கொடி தங்குதல், அதனுடைய பாதிப்புகள் மற்றும் தீர்வுகள் குறித்து சேலம் மாவட்டம் கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய கால்நடை இனப்பெருக்கம் மற்றும் ஈனியல் துறையின் பேராசிரியர் மற்றும் தலைவர் டாக்டர் எஸ் மனோகரன் அவர்கள் தரும் தகவல்கள்.
கறவை மாடுகளில் நஞ்சுக்கொடி தங்குதல். நஞ்சுக்கொடி என்றால் என்ன? நஞ்சுக்கொடி என்பதற்கு தாய் சேய் இணைப்பு திசு என்ற பெயரும் உண்டு. மாடுகளினுடைய கருப்பையில் கன்று வளரும்போது கருப்பையினுடைய உட்பகுதிக்கும் கன்றிற்கும் இடையே உருவாகக்கூடிய ஒரு தற்காலிக இணைப்பு திசுவே நஞ்சுக்கொடி என்று அழைக்கப்படுகிறது. இந்த நஞ்சுக்கொடியில் மொத்தம் நான்கு பாகங்கள் உள்ளன. அவை முறையே ஒன்று மஞ்சள் கரு நஞ்சுக்கொடி, இரண்டாவதாக கருவினை சுற்றி மிக நெருக்கமாக அமைந்துள்ள ஆம்னியான் நஞ்சுக்கொடி, மூன்றாவதாக அல்லன்டாயிஸ் நஞ்சுக்கொடி, கடைசியாக வெளிப்புற பகுதியில் உள்ள கோரியான் நஞ்சுக்கொடி ஆகிய நான்கு பகுதியில் நஞ்சுக்கொடியில் காணப்படுகின்றன. இதில் மஞ்சள் கரு நஞ்சுக்கொடியானது கரு உருவான முதல் வாரத்திலேயே உருவாகிறது. அதற்கு பிறகு மற்ற மூன்று நஞ்சுக்கொடிகளும் உருவாகி கரு உருவான நான்கு வாரத்திற்குள் அனைத்து நஞ்சுக்கொடியின் பாகங்களும் உருவாகி விடுகின்றன. முதலில் நஞ்சுக்கொடி உருவாகும் போது அது சிறிய அளவிலான அமைப்பில் காணப்படும். கன்றானது வளர்ச்சி அடையும் போது இதனுடைய அளவும் பெரிதாகிக் கொண்டே வந்து கொண்டிருக்கும். இந்த நான்கு அமைப்புகளும் சேர்ந்தே நாம் நஞ்சுக்கொடி என்று கூறுகிறோம். கருப்பையினுடைய உட்பகுதியில் பார்க்கும்போது சுமார் எழுபது முதல் நூற்றி எழுபது நூற்றி இருபது அளவிலான எண்ணிக்கையிலான சிறு முடிச்சுகள் காணப்படும். கருப்பையின் உட்பகுதியில் இந்த நஞ்சுக்கொடியானது வளரும் போது இந்த முடிச்சுகளுடன் சென்று பிணைப்பினை ஏற்படுத்துகின்றன. கருப்பையினுடைய உட்பகுதியில் உள்ள முடிச்சுக்களுடன் இந்த நஞ்சுக்கொடியானது ஊடுருவி சென்று அந்த எழுபது முதல் நூற்றி இருபது வரையிலான எண்ணிக்கையில் தாய் சேய் இணைப்பு முடிச்சுக்களை உருவாக்குகின்றன. இந்த இணைப்பு முடிச்சுகளே கருப்பையில் நஞ்சுக்கொடியாக வளர்ந்து பின்பகுதி பின்னாளில் கருவினை காக்கக்கூடிய அமைப்பாக மாறி வருகிறது. கருப்பையினுள் நஞ்சுக்கொடியின் வழியாகவே கன்றிற்கு தேவையான அனைத்து சத்து பொருட்களும் உள்ளே எடுத்துச் செல்லப்படுகின்றன. கருவானது கருப்பையின் உட்பகுதியில் வளரும் போது அதனுடைய கழிவுப் பொருள்கள் அனைத்துமே இந்த நஞ்சுக்கொடியின் உள்ளே தான் சேகரிக்கப்படுகின்றன. கன்று ஈன்ற பிறகே இந்த அனைத்து கழிவுப் பொருட்களும் வெளியே வரும். மேலும் கருப்பையினுடைய உட்பகுதியில் இந்த கன்றானது வளர்ச்சியடைந்து கொண்டிருக்கும் போது அதை பாதுகாத்து வளர்க்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இந்த நஞ்சுக்கொடியானது செயல்பட்டு வருகிறது. மாடுகள் கன்று ஈன்ற பிறகு சுமார் எட்டு முதல் பதினெண்டு மணி நேரம் கழித்து இந்த நஞ்சுக்கொடியானது தானாக வெளியேறிவிடும். இவ்வாறு அது வெளியேறாமல் உள்ளே தங்கிவிடுமானால் அதற்கு நஞ்சுக்கொடி தங்குதல் என்று நாம் பெயரிட்டு அழைக்கின்றோம். கன்றுக்குட்டியானது மாட்டினுடைய கர்ப்பப்பையில் வளர்ந்து வரும்போது இந்த தாய்சேய் இணைப்பு முடிச்சுகள் நன்றாக வளர்ந்து கொண்டிருக்கும். மாடு கன்று ஈன்ற பிறகு இந்த தாய்சேய் இணைப்பு முடிச்சுகள் தளர்வடைந்து விடுகின்றன. அவ்வாறு தளர்வடையும் போது அந்த தாய்சேய் இணைப்பு முடிச்சிலிருந்து நஞ்சு கொடியானது தானாக பிரிந்து வெளியே வரும். அவ்வாறு பிரிந்து வெளியே வருகின்ற நஞ்சு கொடியானது கருப்பையினுடைய சுருங்கி விரியினுடைய தன்மையின் காரணமாக கருப்பையினுடைய வாய்ப்பகுதி வழியாக வெளியேறிவிடும். ஆனால் ஒரு சில சமயங்களில் இது வெளியேறாமல் உள்ளே தங்கிவிடும். இது சுமார் ஐந்து முதல் பத்து சதவீத மாடுகளில் சாதாரணமாக காணப்படுகிறது. ஒரு சில சமயங்களில் இது சிறிதளவு அதிகரித்தும் காணப்படும். பொதுவாக மாடானது வளர்ச்சியடைந்து வந்து கன்று சினையாகி வளர்ச்சியடைந்து கொண்டு வந்திருக்கும் போது கன்று ஈனும் சமயத்தில் சில சமயங்கள் பிரச்சனைகள் ஏற்படும். இவ்வாறு கன்று ஈனுதலில் பிரச்சனை ஏற்படும் போது மாடுகளில் நஞ்சு கொடி தங்குதல் ஏற்படுகிறது. அது மட்டும் அல்லாது மாடுகளின் கருப்பையின் உள்ளே கன்று இறத்தல், கருச்சிதைவு, கருப்பை முறுக்கம், யோனி வெளித்தள்ளுதல் போன்ற காரணங்களால் சினை மாடுகள் பாதிக்கப்படும் போது அங்கேயும் நஞ்சு கொடியில் தங்குதலான தங்குதலானது ஏற்படுகிறது. சில சமயங்களில் கன்றானது முழு முழு வளர்ச்சி அடையாத நிலையில், அதாவது மாடானது முது கர்ப்ப காலத்தை முடிவடையாத நிலையில் வெளிப்புறத்திலிருந்து கனநீரை கொண்டு கன்று ஈன தூண்டுவோம். அவ்வாறு ஈன தூண்டும் போது கூட சில சமயங்களில் நஞ்சுக்கொடி தங்குதல் ஏற்படுகிறது. ஏனால் இவ்வகை மாடுகளில் நஞ்சுக்கொடியானது அதன் முழு வளர்ச்சியை அடைந்திருப்பதில்லை. எனவே இவ்வகை மாடுகளில் நஞ்சுக்கொடி தங்குதல் ஏற்படுவது அதிக அளவில் காணப்படுகிறது. மேலும் மாடுகளுக்கு சமச்சீரான உணவு, குறிப்பாக சினை மாடுகளுக்கு சமச்சீரான உணவு கொடுக்கப்படாத காலங்களில் நஞ்சுக்கொடி தங்குதல் மிக அதிக அளவில் காணப்படுகிறது. மேலும் கர்ப்பகாலத்தில் மாடுகளை தாக்கக்கூடிய ஒரு சில நோய்களின் காரணமாக, உதாரணமாக புருசெல்லோசிஸ் எனப்படும் கன்றுவீச்சு நோய், விப்ரியோ எனப்படும் கருச்சிதைவு நோய் போன்றவற்றால் சினை மாடுகள் பாதிக்கப்படும் போது அவ்வகை மாடுகளில் நஞ்சுக்கொடியில் தங்குதலானது அதிக அளவில் காணப்படுகிறது. ஒரு சிலர் மாடுகளை மேய்ச்சலுக்கு அனுப்பாமல் எந்த ஒரு உடற்பயிற்சியுமின்றி தொழுவத்தில் கட்டி வளர்ப்பார்கள். இவ்வாறு உடற்பயிற்சியின்றி தொழுவத்தில் கட்டி வளர்க்கப்படும் மாடுகளுக்கு நஞ்சுக்கொடி தங்குதல் அதிக அளவில் காணப்படுகிறது. ஒரு சில மாடுகள் சத்து குறைபாட்டினால் பாதிக்கப்படுகிறது. குறிப்பாக வைட்டமின் ஏ, பாஸ்பரஸ் மற்றும் கால்சியம் போன்ற சத்து குறைபாட்டினால் பாதிக்கப்படும் போது அவ்வகை மாடுகளில் நஞ்சுக்கொடி தங்குதல் அதிக அளவில் காணப்படுகிறது. பொதுவாக சினை மாடுகள் அதனுடைய சினைக்காலத்தில் இருக்கும்போது ஆறு மாத சினை காலத்தில் அவற்றினுடைய பால் கறப்பை நிறுத்திவிட வேண்டும். அவ்வாறு பால் கறப்பை நிறுத்தும் போது அவற்றினுடைய கர்ப்பப்பையில் கன்றானது நல்ல நிலையில் வளர்ச்சியடைவதற்கு ஏதுவாக உள்ளது. இவ்வாறு மேலாண்மை வழிமுறை செய்யாத மாடுகளில் நஞ்சுக்கொடி தங்குதலானது அதிக அளவில் காணப்படுகிறது. பொதுவாக நஞ்சுக்கொடி தங்குதல் வெயில் காலத்தில் அதிகமாகவும் குளிர்காலத்தில் குறைவாகவும் காணப்படும். இவ்வாறு நஞ்சுக்கொடி தங்கியுள்ள மாடுகளில் எளிதாக நுண் கிருமிகளானது கர்ப்பப்பையின் உள்ளே சென்று உள்ளே வளர்ச்சியடைய ஆரம்பிக்கும். இவ்வாறு நுண்கிருமிகள் நஞ்சுக்கொடி தங்குதலின் காரணமாக கருப்பையில் வளரும் போது செப்டிக் மெட்ரைட்டிஸ் எனப்படும் இரத்த சூட்டு கருப்பை அழற்சியினால் மாடுகள் பாதிக்கப்படும். இவ்வாறு பாதிக்கப்பட்ட மாடுகளில் சரியான முறையில் சிகிச்சை அளிக்கவில்லை எனில் அந்த மாடுகள் எளிதில் இறப்பதற்கு ஏதுவாக அமைந்துவிடும். இது மட்டுமல்லாமல் இவ்வாறு நஞ்சுக்கொடி தங்குதலால் பாதிக்கப்பட்ட மாடுகளுடைய உட்பகுதியில் சில சமயங்களில் மண்ணிலிருந்து ரணஜன்னியை உருவாக்கக்கூடிய டெட்டனஸ் கிருமிகள் உள்ளே சென்று அந்த மாட்டினை பாதிக்கப்படும் போது அந்த மாட்டினை காப்பாற்றுவது மிக மிக கடினம். மேலும் நஞ்சுக்கொடி தங்கியுள்ள மாடுகளில் பால் உற்பத்தி குறைபாடு, மடிவீக்கம் ஆகியவை மிக அதிக அளவில் காணப்படுகின்றன. பொதுவாக மாடானது கன்று ஈன்ற பிறகு அடுத்த அறுபது நாட்களுக்குள் அதனுடைய சினைக்காலத்தை வெளிப்படுத்தும். இவ்வாறு நஞ்சுக்கொடி தங்கியுள்ள மாடுகளில் இவ்வாறு சினைப்பருவம் வெளிப்படக்கூடிய காலமானது அறுபது நாட்கள் இல்லாமல் அதிக அளவு, அதாவது காலமானது தள்ளி போய்விடும். அதாவது அறுபது நாட்களுக்கு பதிலாக தொண்ணூறு நாட்களோ நூற்றி இருபது நாட்களோ அதனுடைய கருப்பை சுருங்குவதற்கு காலதாமதம் ஏற்படும். இவ்வாறு காலதாமதம் ஏற்படும் போது விவசாயிகளுக்கு வருடம் ஒரு கன்று என்ற நிலையை எட்டுவது மிக கடினமாகிவிடும். மேற்கண்ட காரணங்களால் விவசாயிகளுக்கு பொருளாதார இழப்பானது நஞ்சுக்கொடி தங்குதலால் ஏற்படுகிறது. ஒரு சில மாடுகளில் மாடு கன்று ஈனும் போதே அவற்றுடன் நஞ்சுக்கொடியானது வெளியே வந்துவிடும். ஒரு சில மாடுகளில் கன்று ஈன்ற அரை மணி நேரத்தில் நஞ்சுக்கொடியானது வெளிவரும். ஒரு சில மாடுகளில் இரண்டு மணி நேரத்திற்குள் வெளிவரும். இவ்வாறு எவ்வளவு நேரம் நாம் தாமதித்து நஞ்சுக்கொடி வெளிவருதலை கண்டறியலாம் என்றால் பொதுவாக ஆறு முதல் எட்டு மணி நேரம் வரை நாம் தாமதப்படுத்தி நஞ்சுக்கொடி வெளியேறுவதை காணலாம். அவ்வாறு வெளியேறவில்லை எனில் சுமார் எட்டு முதல் பன்னிரெண்டு மணி நேரத்திற்குள் நஞ்சுக்கொடியானது வெளியேறவில்லை எனில் கண்டிப்பாக கால்நடை மருத்துவரின் உதவியை கொண்டு இந்த நஞ்சுக்கொடியை நாம் வெளியே எடுத்தாக வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறோம். பன்னிரெண்டு மணி நேரங்கிறது எக்ஸாக்டாக பன்னெண்டு மணி நேரம் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண வேண்டியதில்லை. அதற்கு கொஞ்சம் காலதாமதம் ஏற்பட்டால் கூட அந்த மாட்டிற்கு நஞ்சுக்கொடியினால் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. ஒரு சில சமயங்களில் நமக்கே தெரியும் நம்ம மாட்டில் நஞ்சுக்கொடி தங்கிரும் அப்படின்னு ஏதாவது ஒரு உங்களுக்கு உங்களுடைய உள்ளத்தில் ஏதாவது சந்தேகம் ஏற்பட்டால் வீடுகளிலேயே ஒரு சில கை வைத்தியம், அதாவது நாட்டு வைத்திய முறையிலே நாம் பின்பற்றலாம். உதாரணத்திற்கு வெண்டைக்காய் வெண்டைக்காய் ஒரு கிலோ வாங்கி சிறு சிறு துண்டுகளாக வெட்டி அதை மாட்டிற்கு உண்ண கொடுக்கலாம். அல்லது முள்ளங்கி ஒரு நாலு முள்ளங்கி எடுத்து சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிக்கலாம். அது கூட ஒரு நூறு கிராம் வெல்லம் ப்ளஸ் ஒரு மூடி தேங்காய் துருவல், இந்த மூன்றையும் நல்லா கலந்து அந்த மாட்டிற்கு உண்ண கொடுக்கலாம். அல்லது அரை கிலோ வெல்லம், அரை கிலோ எள்ளு புண்ணாக்கு, இந்த ரெண்டையும் நன்றாக கலந்து அதை மாட்டிற்கு உண்ண கொடுக்கலாம். இதுவும் இல்லையா, கடைகளில் இப்போ வந்து நஞ்சுக்கொடி தங்குதலை தவிர்ப்பதற்காக ஒரு சில மூலிகை மருந்துகள் இருக்கின்றன. அவற்றை வாங்கி மாட்டினுடைய வாய் வழியாக ஊற்றலாம். இது எல்லாம் எப்போ செய்யணும்னா, நீங்கள் நஞ்சுக்கொடி தங்கும்னு உங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சுன்னா கன்று ஈன்ற உடனே செய்யணும். கன்று ஈன்று ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் கழித்து இந்த வைத்திய முறையெல்லாம் செஞ்சீங்கன்னா அதுக்கு பெருசாக எஃபெக்ட் எதுவும் இருக்காது. அப்புறம் இன்னொரு சந்தேகம், இதை கொடுத்தா நஞ்சுக்கொடி முழுசாக வெளியே வந்துருமா அப்படின்னா நூறு சதவீதம் முழுமையாக வெளியே வருவதற்கு வாய்ப்பில்லை. வரலாம், வல்லாமையும் போகலாம். கொடுத்து வந்துருச்சுன்னா பரவாயில்ல, ஒரு வேளை வரலைன்னா உடனடியாக கால்நடை மருத்துவரை அணுகி கால்நடை மருத்துவரின் மூலமாக நஞ்சுக்கொடியை வெளியே எடுப்பதற்கு ஏதுவாக நாம் செய்யணும். இதெல்லாம் கொடுத்தோம்னா என்ன ஆகும்னா அந்த நஞ்சுக்கொடியானது கொஞ்சம் தளர்வுற்று எளிதாக வெளியே வருவதற்கு ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து எடுக்கிறதற்கு கால்நடை மருத்துவர் அந்த நஞ்சுக்கொடி எடுப்பதற்கு மிகவும் ஏதுவாக இருக்கும். இப்போ எப்படி வந்து நாம் வந்து இந்த நஞ்சுக்கொடி தங்குதலை வந்து தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். பொதுவாக நீங்கள் மாடு வாங்கும்போதே அந்த மாட்டினுடைய மூதாதையர்களை பற்றி கொஞ்சம் விசாரித்து வாங்கலாம். அதாவது இந்த மாட்டினுடைய அம்மா, அதனுடைய அம்மா, இதுக்கெல்லாம் வந்து நஞ்சுக்கொடி தங்குதல் பாதிப்பு ஏற்கனவே இருந்ததா அப்படின்னு சொல்லி பார்த்து வாங்கலாம். இல்லாத மாடுகளாக பார்த்து வாங்கினோம்னா இதனுடைய சந்ததியும் இதற்கும் இதனுடைய சந்ததிக்கும் நஞ்சுக்கொடி தங்குதல் இல்லாமல் பார்த்துக்கலாம். ஒன்று. இன்னொன்று சமச்சீரான உணவு. பொதுவாக வந்து சினை மாடுகளுக்கு சமச்சீர் தீவனத்தை கொடுத்தோம்னா நஞ்சுக்கொடி தங்குதலை பாதிப்புறத்தை வந்து நம்ம தவிர்க்கலாம். மூன்றாவதாக நுண்சத்துக்கள், குறிப்பாக கால்சியம், பாஸ்பரஸ், விட்டமின் ஏ, இந்த நுண்சத்துக்களை சினை மாடுகளுக்கு தொடர்ந்து கொடுத்து வருவதன் மூலமும் நீங்கள் வந்து மாடுகளுக்கு நஞ்சுக்கொடி தங்குதலை தவிர்க்கலாம். அதாவது இதற்காக தாது உப்பு கலவைன்னு கடைகளில் நிறைய விற்கிறாங்க. அதை வந்து வாங்கி ஒரு மாட்டுக்கு ஐம்பது கிராம் என்ற அளவில் தொடர்ந்து கொடுத்து கொண்டே வந்தால் நஞ்சுக்கொடி தங்குதலை தவிர்க்க முடியும். இது மட்டும் இல்லாமல் ஆன்டி ஆக்சிடென்ட் மருந்துகள், குறிப்பாக விட்டமின் இ அண்டு செலினியம், இந்த மருந்துகளை வந்து நீங்கள் மாட்டிற்கு, சினை மாட்டிற்கு கன்று ஈனுவதற்கு ஒரு மூன்று வாரத்துக்கு முன்னாடி கொடுப்பதன் மூலமாகவும் மாடுகளில் நஞ்சு கொடி தங்குதலை தவிர்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் சினை மாட்டிற்கு ஒரு ஆறு மாதம் ஆன உடனே பால் கறப்பதை சிறிது சிறிதாக நிறுத்திவிட வேண்டும். அந்த கடைசி அறுபது நாள் வந்து அந்த மாடானது பால் கறப்பதை நிறுத்திவிட்டு அதற்கு தேவையான சத்துக்களை தின்கின்ற அதை உண்ணுகின்ற உணவின் மூலமாக எடுத்துக்கொண்டால் அங்கேயும் நஞ்சு கொடி தங்குதலை நான் வந்து தவிர்த்திட முடியும். ஸோ அதனால் மேற்கண்ட வழிமுறைகளை பின்பற்றி விவசாய பெருமக்கள் வந்து நஞ்சுக்கொடி தங்குதலை தவிர்த்து அவர்களுக்கு ஏற்படக்கூடிய பொருளாதார இழப்பை தவிர்க்க வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
மேலும் விவரங்கள் பெற டாக்டர் எஸ் மனோகரன் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு எட்டு எட்டு ஏழு பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு மூன்று ஆறு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.